Hi words, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம ராமநாதபுரத்துக்கு போகிற வழியில் உத்தரகோசமங்கை அப்படிங்கிற அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் வந்து மரகத நடராஜர் இருக்கக்கூடிய இடம். இது கோயில் அதுக்கு சிறப்பு பெற்றது. அதில் இன்னொரு சிறப்பும் இந்த கோயிலுக்கு இருக்குது. இப்போ நான் அதை காட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இங்கே உட்காந்துருக்கிறது இதுதான் தலை விருட்சம். இந்த கோயிலினுடைய தலை விருட்சம் இலந்த மரம். இது இது வந்து என்னென்னா, இது ஒரு இலந்த மரம். பல யூடியூப் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த இங்கே தலை விருட்சம் வந்து இலந்த மரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இலந்த மரத்துக்கு பேர் என்ன அப்படி கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, ஏ வந்து ஜிஜைபஸ் ஜுஜுபா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மரத்தினுடைய தாவரவியல் பெயர். இந்த ஜிஜைபஸ் ஜுஜுபாவினுடைய அதாவது நேட்டிவ் எங்கே இந்த எங்கேருந்து வந்துச்சுன்னா, இது வந்து சவுத் ஆசியா, அதாவது ஆசியன் கண்ட்ரிகளினுடைய இது பிறப்பிடமாக கொண்ட மரம். இதனுடைய இது அங்கேருந்து அப்புறம் மெல்ல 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 வந்து உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு இன்றைக்கி. இந்த ஜிஜைபஸ் ஜுஜுபாவுக்கு இன்னொரு பெக்குலியாரிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான், ஆறாயிரம் வருஷம் சுமார் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சைனாவில் இருக்கக்கூடிய எல்லோ ரிவர் எல்லோ ரிவர் ஏரியாவில் மொத மொதல் டொமஸ்டிகேட் பண்ணாங்க. டொமஸ்டிகேட்னா அதாவது வந்து ஒயில்டுலேருந்து ஒயில்டுலேருந்து டொமஸ்டிகேட் பண்ணி அதாவது கல்டிவேஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது ஆறாயிரம் வருஷத்துக்கு ஸ்டார்ட் பண்ணது. ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே டொமஸ்டிகேட் பண்ணப்பட்டது. ஆனால் இந்த மரம் இங்கே இருக்க பாரு, இந்த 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 இடத்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இந்த தலவிருஷம் வந்து இதனுடைய வயது வந்து எவ்வளோ இருக்குன்னா மூவாயிரம் வருஷத்துக்கு மேலான ஒரு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய வயசு எப்படி கால்குலேட் சொல்கிறாங்கன்னா மூவாயிரம் வருஷத்துக்கு மேலான இதுன்னு சொல்கிறாங்க. வழக்கமாக நம்ம வந்து இந்த மரத்தினுடைய வாயில் காலத்தை பற்றி நம்ம புரட்டி பார்க்கும்போது தேடி பார்க்கையில் வந்து ஜிஜைபஸ் ஜுஜுபா அப்படின்னு சொல்லக்கூடிய மரம் அதை அந்த தாவரத்திற்கு மேக்சிமம் ஆயுள் காலமே வந்து நூறுலேருந்து நூற்றி ஐம்பது வருஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வகையான மரங்களுக்கு வந்து நூறுலேருந்து நூறு வருஷம் மட்டுமே இது உயிர் வாழக்கூடிய மரம். ஆனால் இந்த மரத்துக்கு வயசோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படி கேட்டிங்கன்னா மூவாயிரம் வருஷத்துக்கு மேலாக இந்த மரம் இருக்குது. ஆனால் இதில் இன்னும் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், மூவாயிரம் வருஷமாக இருக்கிற உயிரோடு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் வந்து இது என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா இப்பயும் பூ பூக்குது, இப்பயும் காய் காத்திருக்கு. இப்போ கூட நான் உங்களுக்கு காட்டுறேன், பூ அந்த இருக்கு பாருங்க, இதில் இருக்கு பாருங்க, அந்த பூ பூத்துருக்கா, அது இதுதான் பூ. பூ பூத்து இன்னமும் காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பழங்கள் இங்கே வர்றவங்க பிரசாதமாக இன்னமும் இன்றைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இ அப்படிங்கிறது இந்த மரத்தினுடைய தனித்தன்மை. இப்போ இதை பற்றியான ஆய்வுகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். செய்யப்படவில்லைன்னா இதை பற்றியான ஆய்வுகளை நம்ம செஞ்சோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல தாவர இந்த தாவரத்தினுடைய தொன்மையை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். பட் யாரால் வைக்கப்பட்டது, எப்போது வைக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் எதுவுமே நம்மளுக்கு இல்லை. பட் அந்த தகவலை சேர்த்து இதை வந்து டிஷ்யூ கல்ச்சர் முறையில் கல்டிவேட் பண்ணி இதை எல்லாம் வேறு வேறு இடத்துக்கு கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிறது கூட இதுக்கு இது கூட இதனுடைய தகவலாக நம்ம இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறோம். வழக்கமாக அந்த மரம் வந்து எப்படி இருக்குன்னா ஒத்த மரமாக இருக்கும். இங்கே இருக்கிறது பிரான்ச்சாக இருக்குது, நல்லா பிரான்ச்சாக இருக்குது. அதாவது நூறு நூற்றி ஐம்பது வருஷம் மட்டுமே இருக்கக்கூடிய மரம் மூவாயிரம் வருஷத்துக்கு மேலாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவலோட இந்த மரத்தினுடைய அந்த கெர்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறேங்க. இந்த மரத்தினுடைய கெர்த்து வந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளவு பெரிய கெர்த் சைஸ், அதான் வந்து ஜுஜுபாவுக்கு பாருங்கள், இது வந்து கெர்த் சைஸு. ஒரு போர்ஷன் தான் நான் காட்டியிருக்கிறேன். இதுதான் வந்து கெர்த் சைஸு. இவ்வளோ பெரிய கெர்த் சைஸ் இருக்கக்கூடியது உலகத்தில் எங்கேயும் இல்லை அப்படிங்கிறதான் இன்றைக்கி இங்கே பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜுஜுபா ட்ரீனுடைய மேக்சிமம் சைஸே ஒரு சின்ன குறு மரமாக இருக்கக்கூடிய ஒரு மரம் தான். இங்கே வந்து ஆலமரம் போல் நல்லா அகண்டு அதனுடைய தூர் பகுதி இருக்குது. இன்னும் இந்த பக்கத்தில் இந்த பகுதியெலாம் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிய ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மதம் மரத்தை வந்து பாதுகாக்க வேண்டியதுங்கிறது நமதுடைய ஒவ்வொருத்தருடைய கடமை. இந்த கோயில் நிர்வாகம் வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றியான மேலும் ஆய்வுகள் செய்யப்படுங்கிற தகவலோட நான் இன்னும் ஒரு சில தகவல்களை இது வெளியில் வந்து சொல்கிறேன். இது எந்த இந்த கோயிலுடைய எந்த வளாகத்தில் இருக்குன்னா சரஸ்வர லிங்கம் சொல்லுவாங்க. அது ஆயிரம் லிங்கங்கள் சேர்ந்து ஒரே லிங்கமாக இருக்கக்கூடிய இடம் தான். ஆமாம், அந்த லிங்கம் தான் இங்கே இருக்குது. அந்த வளாகத்தில் தான் இந்த மரம் இருக்குது. வாங்க வியூவர்ஸ், மரத்தை வெளியில் போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேற ஒரு பதிவில் வேற ஒரு இதில் இன்னும் கூடுதல் தகவலுடன் வேற ஒரு பதிவு நம்ம செய்யலாம் இருக்கோம்.